இந்த மகாத்மா காந்தி ஊரக வளர்ப்பு திட்டத்தை வந்து இப்போ பேர் மாற்றத்தை கொண்டு வந்திருக்காங்க. அது மட்டும் பாஜக அரசு எப்படிப்பட்ட ஒரு மக்கள் விரோத ஆட்சி நடத்துகிறார் நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்திய கூட்டணி ஒரு வலுவாக இருக்கிறது. எங்களை பேச்சுவார்த்தை கூடிய விரைவில் ஆரம்பிக்க உள்ளது. தேர்தல் நெருங்கி வர நேரத்தில் இந்த எஸ்ஐஆரை கொண்டு வரது ஏன் என்ற ஒரு இருந்தது. கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஏழு லட்சம் வாக்குகள் வந்து நீக்கப்பட்டு இருக்கிறது. ஏன்னா புதிதாக வந்த கட்சி வந்து ஆளும் கட்சியை எதிர்த்து தான் அவங்க வந்து அரசியல் பண்ணியாக வேண்டிய சூழ்நிலை. அதனால் வந்து அப்படிதான் இருக்கும்.
மக்கள்கிட்ட கோரிக்கைகள் என்ன வச்சிருக்கீங்க? கன்னியாகுமரி தொகுதியில என்ன மாதிரி கோரிக்கை வச்சிருக்கீங்க?
தொடர்ந்து கோரிக்கை வைத்து இருக்கிறோம். இப்போ வந்து மிகப்பெரிய கோரிக்கை என்று சொல்ல போனால் வந்து இந்த மன்ரேகா, இந்த மகாத்மா காந்தி ஊரக வளர்ப்பு திட்டத்தை வந்து இப்போ பேர் மாற்றத்தை கொண்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லை, இப்போ அதில் வந்து ஸ்கீமில் திருத்தத்தையும் கொண்டு வந்திருக்கிறாங்க. வேறு மத்திய அரசு அறுபது சதவீதமும் மாநில அரசுக்கு நாற்பது சதவீதம் கொண்டு வருது. இது சாத்தியக்கூறு இல்லை. ஏன்னா வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் ஆல்ரெடி பல ஸ்கீம்ஸை ரன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதை திரும்ப பெற வேண்டும், அந்த பேரை திரும்ப வைக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வலுவாக நான் பேசிக் கொண்டு இருக்கிறோம். தொடர்ந்து எங்கள் தலைவர் வந்து இதற்காக குரல் கொடுத்து கொண்டே இருக்கிறார். அது மட்டுமல்ல, பாஜக அரசு எப்படிப்பட்ட ஒரு மக்கள் விரோத ஆட்சி நடத்துகிறார் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதாவது மக்களுக்கு இல்லாமல் வந்து கார்பரேட்ஸ்க்காகவே இந்த அரசு மாறிக்கொண்டு இருக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இப்போ அட்டாமிக் எனர்ஜி கூட ப்ரைவேட்டைஸ் பண்ண பார்த்துட்டாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாமே வந்து தனியார் மயமாக்கணும் என்ற எண்ணத்தோடு வந்து இந்த அரசு செயல்பட்டு வருது. வேலைவாய்ப்பு இல்லை, ஒன்றும் வறுமை தீரவில்லை. இதை வந்து சரி செய்வதற்கு இந்த அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை.
ஒரு நடிகரா நீங்க இவ்வளவு தூரம் வந்து அரசியல்ல ஒரு நடிகரா நீங்க இருந்திருக்கீங்க.
எதுக்கு உங்க கருத்து என்னங்க? ஒரு எழுத்தை நான் ஃபுல்லாவே தெரியுங்களா?
இப்ப அரசியல்ல விஜய் வந்து முன்னெடுத்துருக்காரு. அவரோட வெற்றி எப்படியா இருக்கும் நீங்க?
ஒரு எழுத்து மாதிரி தான் முகம்
இப்போ வந்திருக்காங்க. இப்போ ஒரு புதிய கட்சி தொடங்கி வந்து அவங்க மும்முரமாக போயிட்டு இருக்காங்க. தேர்தல் களங்கள் நெருங்கி வர இருக்கிறது. கண்டிப்பாக இன்னும் காலம் பதில் சொல்லும்.
ஆனா காங்கிரஸ் கட்சி வந்து அதிக தொகுதி ஆட்சியில பங்கு அப்படின்னு தேர்தல் மேலிட பொறுப்பாளர் வந்து சொல்லியிருக்காரு.
நான் உங்க கூட்டணி எந்த அளவுக்கு நான் வலுவா இருக்கு?
இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லைங்க, இது ஒவ்வொரு தொண்டருடைய கருத்தாக தான் இருக்கும். எங்கள் மேலிட பொறுப்பாளரும் வந்து அதை வந்து எல்லா கூட்டணி தலைவரிடம் வந்து வைத்திருக்கிறார்கள். மாண்பு முதலமைச்சர் சந்தித்து அந்த கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். கூடிய விரைவில் வந்து பேச்சுவார்த்தை தொடங்க உள்ளது. அதில் தான் எல்லா முடிவும் எல்லா முடிவுமே அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி எடுக்கும்.
ஆனா உங்க கூட்டணி எந்த அளவுக்கு வலுவா இருக்கு? தற்போது உங்க கூட்டணி எந்த அளவுக்கு வலு-
இல்லைங்க, இந்த இப்போ எங்களுடைய கூட்டணி வரும் வலுவாக இருக்கிறது. இந்திய கூட்டணி வரும் வலுவாக இருக்கிறது. எங்களை பேச்சுவார்த்தை கூடிய விரைவில் ஆரம்பிக்க உள்ளது.
இந்த எஸ்ஐஆர் தொடர்ந்து இதுவா இருக்கு. நிறைய பேர் விடுபட்டு கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஏழு லட்சம் வாக்காளர்கள் வந்து நீக்கப்பட்டதா சொல்றாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது எஸ்ஐஆர் வந்து தவிர்க்கப்பட வேண்டும் என்று பலமுறை பாராளுமன்றத்திலும் சரி, எங்கள் எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் வந்து இது மிகப்பெரிய தவறு என்று சொல்லிக் கொடுத்தார். அதுவும் தேர்தல் நெருங்கி வர நேரத்தில் இந்த எஸ்ஐஆரை கொண்டு வரது ஏன் என்ற ஒரு இருந்தது. கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஏழு லட்சம் வாக்குகள் வந்து நீக்கப்பட்டு இருக்கிறது. இன்னும் பல லட்சம் வாக்குகள் சேர்க்கப்பட உள்ளது. இப்போ என்னன்னா வந்து இப்போ பீகார்லேயும் பார்த்தீங்கன்னா வந்து பல வாக்குகள் கடைசி நேரத்தில் சேர்க்கப்பட்டிருக்குன்ற குற்றச்சாட்டு வந்தது. ஸோ இதை வந்து துல்லியமாக பார்க்க வேண்டியது நம்ம ஒவ்வொரு வாக்காளர் கடமையாகும், தொண்டர்களுடைய கடமையாகும் தான்.
ஆனா ஆனா இப்ப வந்து இப்ப லேட்டஸ்டா விஜய் பத்தி தான் போயிட்டு இருக்கு. ஒண்ணு திமுக வந்து தீய சக்தி, அஹ் இது வந்து நாங்க தூய சக்தின்றாங்க. அதை பத்தி நீங்க
யார் தீய சக்தி தூய சக்தின்றது வருகின்ற இருபத்தி ஆறு தேர்தலில் தெரியும். ஏன்னா புதிதாக வந்த கட்சி வந்து ஆளும் கட்சியை எதிர்த்து தான் அவங்க வந்து அரசியல் பண்ணியாக வேண்டிய சூழ்நிலை. அதனால் வந்து அப்படி தான் இருக்கும். ஸோ இந்த இந்த ஆட்சி வந்து நான் மாண்புமிகு முதலமைச்சர் இருக்கும் ஆட்சி வந்து நல்ல திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள். மக்களுக்கு பல பயன்பாட்டில் நல்ல திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள். எங்கள் கூட்டணி வெல்லும்.
வருகிற தேர்தலில் உங்க தொகுதியில போட்டியிட வாய்ப்பு இருக்கு.
நீங்க வருகின்ற தேர்தலில் நீங்க போட்டிடுவீங்களா?
ஏன் நான் எம்பியா இருக்கலங்க, எதுக்கு திருப்பி எம்எல்ஏ?
இல்லப்பா, தமிழிசை தமிழிசை சொல்லியிருக்காங்க.
அதான் அதாவது எங்கள் கன்னியாகுமரி தொகுதியில் அது மூணு சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். அதே போல் வந்து அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி கூடுதல் சீட்டுகள் கேட்கும்போது கன்னியாகுமரி கிடைத்த சந்தோஷம் என்று சொல்லுவோம்.
தமிழிசை சொல்லியிருக்கிறாங்க, விஜய் வந்து கூட்டணி இல்லாம இருந்தா காணாம போயிடுவாரு, அவர் அரசியல் இருக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களோட விருப்பம், அவர் கூட்டணி இல்லாம இருந்தா காணாம போயிடுவாரு அப்படின்னு அவங்களோட ஆமா, அவர் கூட்டணியில சேர தனித்து இருந்தா காணாம
கூட்டணி இல்லாம போல காணாம போயிடலாம். அதாவது இந்த இந்த கூட்டணியோடைய டிராமா வந்து உங்களுக்கு இன்னும் இரண்டு மாதங்கள் இருக்கிறது. தேர்தல் நெருங்க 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 பல இது இருக்கும். எங்களுடைய கூட்டணி வலுவாக இருக்கிறது. மற்றவர்களை பற்றி கருத்து சொல்ல விரும்பல.
இல்ல, அது விஜய் மிரட்டுற மாதிரி இருக்குன்னு சொல்றீங்களா? தமிழிசை சொல்லியிருக்காங்க.
இல்லை, அதை பற்றி கருத்து இல்லைங்க.
காங்கிரஸ் காங்கிரஸ் திமுக கூட்டணி வெற்றி வாய்ப்புங்கிறது
கண்டிப்பாக இருக்குங்க. கண்டிப்பாக வெற்றி வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்கிறது. கண்டிப்பாக மீண்டும் நாங்கள் ஆட்சி அமைப்போம்.
எவ்வளவு தொகுதி எதிர்பார்க்குறீங்க?
சார், தொகுதிகளை வந்து இப்போ நம்ம பேசக்கூடிய இல்லை. இப்போதைக்கு களத்தில் பொறுத்த வரைக்கும் மக்களிடம் எதிர்பார்ப்புகள் நல்லா இருக்கிறது. இப்போ இன்னும் தேர்தல் நெருங்க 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 கலைஞர்களை பற்றி பேசுவோம்.
இல்ல, முதல்வர் சொல்லியிருக்காரு இருநூறு தொகுதியை வெ- வெல்லுவோம் அப்படின்னு இருக்காங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
கண்டிப்பாக அந்த இலக்கை நோக்கி நம்ம போவோம், கண்டிப்பாக போவோம். அதற்கான எல்லா நடவடிக்கை எடுக்கப்படும். அதுக்கு தான் எல்லா தொண்டர்களும் சரி எல்லாரும் இந்த கூட்டணி தொடர்ந்து வேலை செஞ்சுட்டு இருக்கு.
ஆ சரி.